திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம் கோவிந்தகுடி கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஏழை எளிய கிராமப்புற மாணவ மாணவியர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பயின்று வருகின்றனர். இத்தகைய அரசு பள்ளி மாநில அளவில் கல்வியில் சிறந்த இடத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் ஒருங்கிணைந்து சங்கத்தினை இன்று பள்ளியில் தொடங்கினர். மேலும் சங்கத்தின் தொடக்க விழாவில் கோவிந்தகுடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடந்து முடிந்த பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்கள் மேலும் கல்வியில் சிறந்து விளங்கும் வகையில் ஊக்கத்தொகையை முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பில் வழங்கப்பட்டது. மேலும் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தினர் பள்ளியில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று தந்து மாவட்டத்திற்கும் கிராமத்திற்கும் பெருமை தேடி தந்த அயராது ஈடுபட்ட ஆசிரியர் ஆசிரியைகளுக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். முன்னாள் முதல்வர்கள் அரசு பள்ளிக்கு கொண்டு வந்த திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அவர்களின் பிளக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை வளம் சிறக்கும் வகையிலும் சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கும் நோக்கிலும் நிகழ்ச்சியின் போது அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட்.
அண்ணா அண்ணா அது கூட எஸ்எம்சியும் சேர்த்துக்கோங்க.
எஸ்எம்சியா? எஸ்எம்சினா?
பள்ளி.
அந்த நிலை மறவாதே என்பார்கள். மரங்களின் உச்சி எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் அதன் வேர்கள் தரையில் தான் பதிந்து இருக்கும். இல்லாமை ஆக்குவோம், இயலாமை என்பதே இல்லை என்று சொல்லுவோம் என்னும் உணர்வோடு இவ்விழாவிற்கு என்ற நல்ல எண்ணத்தோடு இன்று துவங்க உள்ள முன்னாள் மாணவர் சங்க பலகை திறப்பு திறந்து வைப்பவர் திரு எம் கலிஜுல் ஜமான், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை.
ஆடு மாடுகளுடைய கழிவுகளையும் ஆடு மாடுகளுடைய கோமியங்களையும் நம்ம அருகில் இருக்கிற இலை தழை நம்மளுடைய மரங்களில் கிடைக்கிற எல்லா தழைகளையும் போட்டு நம்ம வந்து விவசாயம் பண்றது.
இப்போ எப்படி சாப்பிட்றோம், இந்த சாப்பாடு டேஸ்ட் எப்படி இருக்குது? நம்ம முன்னாடி உலக கடையில் அரிசி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ஷீல்டு புத்தகம் வழங்குபவர். நன்றி சார்.
வருவாங்க. வாழ்க வளமுடன். அடுத்து வாங்க ஷர்மிளா. தொடர்ச்சியா சயின்ஸ்ல நூறு சதவீதம் வாங்கக்கூடியவர். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
மிகச் சிறந்த மனிதர், இப்பள்ளியின் வளர்ச்சியில் துணை நிற்பவர். இப்ப இந்த இரண்டாண்டு காலமாக நம் பள்ளி
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு பாராட்டப்படுகிறது. வாழ்க வளமுடன். அடுத்து நமது.